பண்டிகை வந்தாலே வீட்டெல்லாம் சுத்தம் பண்ணணும்னு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்களா? இனிமே கஷ்டப்பட தேவையில்ல, கை வலிக்கு நம்ம தேக்கவும் தேவையில்ல. வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு நம்ம ஈஸியாக சூப்பராக வீட்டை க்ளீன் பண்ணலாம். இதுக்காக நீங்கள் செலவும் பண்ண தேவையில்லைங்க. இந்த வீடியோவில் நம்ம வீட்டில் இருக்க பொருட்கள்லாம் எப்படி நம்ம புதுசு போல ஆக்கலாம், பண்டிகை நாட்கள்ல எப்படி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் ஹாப்பியாக நம்ம வீட்டை வச்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இருக்க போது. இந்த வீடியோ முழுசாக பாருங்க. Welcome to day with kitchen. நம்ம சேனல்ல நிறைய கிச்சன் டிப்ஸ் சொல்லிட்டு இருக்கோம். இது தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப் பக்கத்திலே இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனை ஆன் பண்ணிக்கோங்க. இதுல நோட்டிஃபிகேஷன் ஆளுங்கிறத ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது இந்த டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். டிப் நம்பர் ஒன், நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஃபேன் எல்லாம் துடைக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். இதுக்கு இதுக்காக நம்ம ஸ்டூல் போட்டு கஷ்டப்பட்டு ஏறி சுத்தம் பண்ணுங்க. அதெல்லாம் இல்லாம ஈஸியா வீட்டுல இருக்க பொருளை வச்சு எப்படி இதை சுத்தம் பண்ணலாம்னு பார்க்கலாம். இதுக்கு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய வீடு துடைக்கிற மாப்புன்னு எடுத்துக்கோங்க. நம்ம ட்ரெஸ்ஸை மாட்டக்கூடிய ஹேங்கர் இருக்கும் பாத்தீங்களா, இது ஒண்ணு எடுத்துக்கோங்க. ஸோ இது ரெண்டு பொருள் இருந்தா போதுங்க. இது ஈஸியா சூப்பரா நம்ம சுத்தம் பண்ணலாம். எப்படின்னு சொல்றேன் வாங்க. இதுக்கு நம்ம வீட்டுல இருக்கக்கூடிய ஓல்டு ஒரு துணி எடுத்துக்கோங்க. பழைய துணி இருந்தா எடுத்துக்கோங்க. இந்த துணியை நல்லா இந்த மாதிரி கட்டிக்கோங்க. இது இந்த ஹேங்கர் ஃபுல்லாவே நான் எப்படி கவர் பண்ணிருக்கனோ அதே போல நீங்களும் கவர் பண்ணிக்கோங்க. எதுக்காக கவர் பண்றோம் அப்படின்னா இதனாலதான் நம்ம ஃபேன்ல இருக்கக்கூடிய அழுக்கு எடுக்க போறோம். அதனால நல்லா டைட்டா கட்டிக்கோங்க. இந்த துணி வந்து லைட்டா ஈரமா இருக்கிற மாதிரி பாத்துக்கோங்க. அப்பதான் நம்மளோட அழுக்கு கீழே விழுகும்போது நம்ம மேல படாது. ஸோ ஈரம் இதுலயே ஒட்டிக்கிற மாதிரி இருக்கும். இல்லைன்னா தூசி எல்லா இடத்துலயும் பறக்கும். இதை நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கிற மாதிரி ஒரு செல்லோ டேப் போட்டு நல்லா இப்படி ஒட்டிக்கோங்க. நேரா நிக்கிற மாதிரி நகர்ந்து வராத மாதிரி செல்லோ டேப் நல்லா டைட்டா ஒட்டிக்கோங்க. இப்ப பாருங்க, இதை ஃபேனுக்குள்ள விட்டுட்டு லைட்டா நம்ம இப்படி எடுத்தோம் அப்படின்னா அது மேல இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே அப்படியே வந்துடும். இதனால நம்ம ஈஸியா நம்ம எடுத்துடலாம். இது யாரும் நம்ம கூப்பிடவே தேவையில்ல. நம்ம வீட்டில் இருக்கும்போதே ஃப்ரீயா இருக்கும்போது இந்த மாதிரி எடுத்துட்டோம் அப்படின்னா அழகா அது மேல இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் வரும். இப்படி நம்ம ஃபேன் அழுக்கெல்லாம் போயிடுச்சு அப்படின்னா நல்லாவே இதோட காத்து வேகமா வர ஆரம்பிச்சிரும். ஸோ ஃபேனும் நல்லா ஃபாஸ்ட்டாக ஓடும். இந்த மாதிரி நம்ம ஃப்ரீயாக இருக்க டைம்ல இந்த மாதிரி செஞ்சு வச்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதே ஸ்டிக்கை வச்சு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கார்னர்ல இருக்கக்கூடிய அழுக்குகள்லாம் ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்க. வாங்க அடுத்த டிப்க்கு போகலாம். வீட்டில் இருக்கக்கூடிய பூஜை சாமான்கள் எல்லாமே அடிக்கடி யூஸ் பண்ணுறதுனால இது ரொம்பவே அழுக்காயிரும். இது எப்படி ஈஸியாக சுலபமாக நம்ம க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்க்குறேன். இது நீங்கள் கை வலிக்க தேக்கவும் தேவையில்ல. நல்லா கொதிக்கிற தண்ணி ஒரு பாத்திரத்தில் ஊற்றி வச்சுக்கோங்க. இதில் நல்லா புளி கரைசி ஊற்றிக்கோங்க. இதுலேயே நம்ம வந்து ஒரு நாலு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை நல்லா புளிஞ்சு இதில் போட்டுக்கோங்க. இதில் தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. இதை நல்லா கொதிச்சு வரட்டுங்க. இது நல்லா கொதிக்கும் போது இந்த மாதிரி நம்ம செம்பு பாத்திரம், பித்தளை பாத்திரம், காப்பர், பிரேஸ் எது இருந்தாலும் இதில் போட்டுக்கோங்க. இதை நல்லா போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே பத்து நிமிஷம் இருந்தால் கூட ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் நார்மலாக இருக்கக்கூடிய உப்பு, லைட்டாக எலுமிச்சம்பழம், இந்த நம்ம ஏற்கனவே அதில் போட்டோம் இல்லைங்களா, அந்த எலுமிச்சம்பழத்தையே கூட நீங்கள் எடுத்து நல்லா தேய்ச்சிக்கலாம். இது லைட்டாக தேய்ச்சிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம நார்மலாக யூஸ் பண்ணக்கூடிய லிக்விட் எது இருந்தாலும் போட்டு ஸ்க்ரப்பரில் வச்சு நல்லா தேய்ச்சிங்க அப்படின்னா அழுக்கு போய் நல்லா புதுசாக பல பலன்னு மாறிடும்.
நம்ம அந்த சூடான தண்ணியில் போட்டனால அதோட அழுக்குகள் எல்லாம் சீக்கிரமாக போயிடும். நம்ம கை வலிக்க தேய்க்கணுங்கிற அவசியமே இல்லை. லைட்டாக நீங்கள் தேய்ச்சி எடுத்தீங்க அப்படின்னாலே சூப்பராக பளபளன்னு ஆயிரும். இது எல்லாத்தையும் நான் வாஷ் பண்ணிட்டேன், காட்டுறேன் பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பளபளன்னு ஆயிடுச்சு. ஸோ இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் பூஜை சாமான்கள் எல்லாமே இதே போல் மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். இதுக்காக நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ண தேவையே இல்லை. இந்த மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். வாங்க அடுத்த டிப்க்கு போகலாம். செம்பு பாத்திரம் பித்தளை பாத்திரம்னா ஊற வச்சோம் இல்லைங்க, அதே தண்ணி தான். இந்த தண்ணி நம்ம வேஸ்ட் பண்ண வேணாம். இந்த தண்ணியை நம்ம ரீயூஸ் பண்ணிக்கலாம். எப்படின்னு சொல்கிறேன் வாங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய அடுப்பு வந்து பர்னர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பழசாகி இது ரொம்பவே அழுக்காகவும் கருப்பாகவும் இருக்குது. ஸோ இதையும் நம்ம புதுசு பண்ண போகிறோம். இது எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு இதே அந்த தண்ணியில் நம்ம வந்து ஈனோ கொஞ்சமாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. இது போடுறதுனால நல்லாவே நுரைச்சி வரும். இந்த நுரையை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பர்னரை இதில் வந்து ஊற வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு நைட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டு பர்னரை நீங்கள் இதில் நல்லா ஊற வச்சு எடுத்தீங்க அப்படின்னா நீங்கள் மார்னிங் எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஷாக் ஆயிடுவீங்க. அந்த அளவுக்கு இதில் இருக்கக்கூடிய அழுக்குகள் எல்லாமே அதில் போயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்க்ரப்பர் இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து லிக்விட் ஏதாவது எந்த லிக்விட் வேணால் யூஸ் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிட்டு எடுத்தீங்க அப்படின்னா நல்ல புதுசு மாதிரி ஆயிருங்க. நீங்கள் நம்பவே மாட்டீங்க. இது அதுக்கப்புறம் நல்லா தொடச்சிட்டு நீங்கள் அடுப்பில் வச்சு எரிச்சு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்து அடுப்பு நல்லா ஃபாஸ்ட்டாக நல்லா எரிங்க. அது மட்டும் இல்லாமல் இதனால் நமக்கு டைமும் சேவ் ஆகும். எந்த ஒரு கேஸ் லீக்கேஜும் இருக்காது. நல்லா அடுப்பு வந்து நல்லா புதுசு போலவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்து ஒரு சூப்பரான டிப் தாங்க பார்க்க போறோம். இது என்ன டிப் அப்படின்னா, நம்ம வீட்ல இருக்கக்கூடிய வெள்ளி பொருட்கள் எல்லாமே சூப்பரா பளபளன்னு ஆத்திடலாம். இதுல இருக்கக்கூடிய கருப்பா இருக்கிறது எல்லாமே நீக்கி நம்ம வீட்ல இருக்கக்கூடிய ஒரே ஒரு பொருளை வச்சு நம்ம வீட்டையே சூப்பரா எல்லாத்தையும் மாத்தலாங்க. அது என்ன பொருள்னு தான் சொல்ல போறேன். இது எல்லாத்து வீட்லயும் இருக்கக்கூடிய ஈஸியா கிடைக்கக்கூடிய ஒரு பொருள் தான். நீங்க நம்பவே மாட்டீங்க. இது என்ன பொருள் அப்படின்னா, நம்ம வீட்ல எல்லாம் யூஸ் பண்ணக்கூடிய விபூதி இருக்கு பாத்தீங்களா, அந்த விபூதி தான். ஸோ இதை மட்டும் நீங்க போட்டு தேய்ச்சி பார்த்தீங்க அப்படின்னா சில்வர் பாத்திரத்துல இருக்கக்கூடிய எல்லா கருப்புகளும் நீக்கி போயிடும். இது வந்து இது என் நகைக்கடைக்காரங்க சொன்ன ஒரு டிப்ஸ் தாங்க. இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா எத்தனை வருஷம் ஆனாலும் இந்த மாதிரி நீங்க தேய்க்கும் போது ஈஸியா போயிடும். அது மட்டும் இல்லாம இந்த கார்னர்லாம் லைட்டா ப்ரஷ் வச்சு நீங்க தேய்ச்சி விட்டீங்க அப்படின்னா உள்ள இருக்க அழுக்குகள் எல்லாமே போயிடும். இதுக்காக நீங்க தண்ணியில போட்டு கழுவணுங்கிற அவசியமே இல்லை. இந்த மாதிரி நீங்க பவுடர் போட்டு நல்லா தேய்ச்சிட்டீங்க அப்படின்னா இதுல இருக்கக்கூடிய அழுக்கு எல்லாமே போயிடும். நான் இந்த மாதிரி ஒரு டிஷ்யூ பேப்பர்ல உங்களுக்கு எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குங்க அப்படிங்கிறதுக்காக காட்டுறதுக்காக எடுத்திருக்கேன். நீங்க நார்மலா தன் கிளாத்துல கூட எடுத்து தொடச்சிக்கலாம். இப்ப பாருங்க, நல்லா நல்லா தொடச்சிட்டு காட்டுறேன் பாருங்க, எந்த அளவுக்கு அழுக்கு இருக்குன்னு பாருங்க. ஸோ இது எல்லாமே சில்வர் பாத்திரத்துல இருக்கக்கூடிய அழுக்குகள் தான். இது ஈஸியா நீங்க ஃப்ரீயா இருக்க டைம்ல நீங்க ஈஸியாவே இதை கிளீன் பண்ணிடலாம். இதுக்காக நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கிற அவசியமே இல்லை. இது அஞ்சு நிமிஷம் கூட ஆகாது இந்த வேலையை செஞ்சு முடிக்க. நான் மீதி இருக்க பொருட்களையும் இதே போல நான் இந்த இந்த விபூதியை போட்டு நல்லா தேய்ச்சி அதே போல நான் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. நீங்களே நம்ப மாட்டீங்க, அந்த அளவுக்கு நல்ல புதுசு போல இருக்கு. நீங்க இதே போல உங்க வெள்ளி பொருட்கள் எல்லாத்துலயும் இந்த மாதிரி நீங்க போட்டு கழுவி பார்த்தீங்க அப்படின்னா நல்ல புதுசு போல ஆயிரும். இது நம்ம கொஞ்சம் கூட தண்ணி எதுவுமே போடல.
இந்த பவுடர் மட்டும் போட்டுட்டு நல்லா தொடச்சி எடுத்துட்டீங்க அப்படின்னா நல்ல புதுசு மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அஞ்சே நிமிஷம் மட்டும் இருந்தா போதுங்க, சூப்பரா பளிச்சுன்னு மாறிடும். சரி வாங்க அடுத்த டிப்க்கு போகலாம். நம்ம வீட்டில் இந்த மாதிரி சுவிட்ச் பாக்ஸ்ல எல்லாம் குழந்தைங்க கிறுக்கி இருப்பாங்க, ரொம்ப அழுக்கா இருக்கும். நாள்பட்ட சுவிட்ச் பாக்ஸ் அழுக்கு கூட இந்த மெத்தட்ல சூப்பரா பளிச்சுன்னு ஆயிருங்க. இது ரொம்பவே சுலபமானது. இது நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் தான். அது வேற எதுவும் இல்லைங்க, நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற தேங்காய் எண்ணெய் தாங்க. இந்த தேங்காய் எண்ணெய் எது எதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்றேன், நோட் பண்ணிக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய டிஷ்யூ பேப்பர் இல்லை உங்க வீட்டில் கிளாத் இருந்தாலும் எடுத்துக்கோங்க. இல்லை நல்லா டிப் பண்ணிட்டு தேங்காய் எண்ணெயில தொட்டு இந்த மாதிரி தேய்ச்சிக்கிட்டீங்க அப்படின்னா எவ்வளோ நாள் பட்ட கரையா இருந்தாலும் சரிங்க பாருங்க, நல்லாவே பளிச்சுன்னு ஆயிரும், புதுசு போல ஆயிரும். அடிக்கடி நீங்க இப்படி பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஈஸியா இந்த மாதிரி ஃபெஸ்டிவல் நேரத்துல உங்க வீட்டில் இருக்கக்கூடிய குட்டி குட்டி வேலைகளை ஈஸியா சுலபமா செஞ்சிடலாம். அது மட்டும் இல்லாம இது கதவுல இருக்கக்கூடிய சில்வர் கம்பிகள் கதவுக்கு கூட நீங்க தேய்க்கலாம். நீங்க உட்டன் டோர் இருந்தாலும் இதுல தேய்ச்சிங்கன்னா நல்ல பளிச்சுன்னு ஆயிரும், புதுசு மாதிரியா இருக்கும். ட்ரை பண்ணுங்க. இந்த டிப்பை கண்டிப்பா நோட் பண்ணிக்கோங்க. உங்க கிளீனிங் வேலையை ஈஸியா குறைச்சிரும். நான் ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்திருக்கேன், ஒரு கப்ல ஊத்திக்கோங்க. இதுல வந்து ஆப்பிள் சீடர் வினிகர் இருக்கு பார்த்தீங்களா, அது ஒரு அரை டம்ளர் ஊத்திக்கேன். இதுல நம்ம யூஸ் பண்ற பாத்திரத்துக்கு யூஸ் பண்ணக்கூடிய விலகக்கூடிய ஒரு விம் லிக்விட் எடுத்துக்கோங்க. இது ஒரு கால் ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இது மூணையும் நல்லாவே மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மூணு மிக்ஸ் பண்ணதை இது எதுக்காக யூஸ் பண்ண போறோம் அப்படின்னு நான் உங்களுக்கு பின்னாடி சொல்றேன். இது வந்து நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஸ்ப்ரே பாட்டில் இருந்தாலும் நீங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது மூலியமா நம்ம பண்ணும்போது க்ளீன் ஆகும். இல்லை உங்ககிட்ட நார்மல் வாட்டர் can இருந்தாலும் அதில் நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் நான் போட்டு இதை ஃபுல்லாக போட்டுக்கிறேன். இது எதுக்காக அப்படின்னு சொன்னால் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய கவுண்டர் டாப் ஆகட்டும், கிச்சன் பிளேசஸ் ஆகட்டும், மிக்சி, கிரைண்டர், ஃப்ரிட்ஜ் எது இருந்தாலுமே ஈஸியாக க்ளீன் பண்ணிடலாம். ஏன் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய மிரரை கூட இது ஈஸியாக க்ளீன் பண்ணலாம். இது நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம எப்பெல்லாம் க்ளீன் பண்ணணும்னு நினைக்கிறோமோ ஒரு ரெண்டு நிமிஷத்தில் இதெல்லாம் க்ளீன் பண்ணிடலாம். நம்ம ஒவ்வொரு தடவையும் மிக்சி கழுவணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஜஸ்ட் நீங்கள் இதை அப்படின்னு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டு ஒரு துணி வச்சு தொடச்சி விட்டிங்கன்னா நல்ல புதுசு போல் பளபளன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய ஃப்ரிட்ஜு இந்த மாதிரி நேரங்களில் நம்ம பண்டிகை நேரத்துலலாம் ஒவ்வொன்றும் தனித்தனியாக க்ளீன் பண்ணணுங்கிற அவசியம் இல்லை. இது ஒரு டைம் நீங்கள் இதை ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எல்லா பொருட்களும் நம்ம க்ளீனாக வச்சுக்கலாம், பார்க்கறதுக்கும் நல்லா இருக்கும். இது ரொம்ப உங்களுக்கு வேலையும் ஈஸி, உங்களுக்கு சலுப்பே தெரியாமல் நீங்கள் வேலையெல்லாம் முடிச்சிடலாம். இந்த மாதிரி மெத்தடெல்லாம் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது போல யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்க்கு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. மறக்காம நம்ம தொடர்ந்து நம்ம சேனலை வாட்ச் பண்ணிக்கோங்க. இது போல இன்னொரு டிப்ஸ்ல நான் உங்களை பார்க்குறேன். பாய்.